வணக்கம் friends, welcome to Sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து Meeshoலேருந்து ரெண்டு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அது என்ன அப்படிங்கிறத தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த ஓப்பன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீப ஆராதனை காமிப்போம் இல்லைங்களா சாமிக்கு, அந்த ஸ்டாண்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். இது அழகாக இருந்துச்சு பார்க்கவே, ரொம்ப சின்னதாக சூப்பராக இருந்துச்சு. இது அதனால தான் வந்து நான் வந்து இது வாங்கியிருந்தேன். அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கை அளவு தான் இருக்கும். நம்ம உள்ளங்கையில் வச்சு இப்படி வச்சோன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். குட்டியாக நல்லா தீபம் காமிக்கிறதுக்கு, அந்த ஆராதனை காமிக்கிறதுக்கு அழகாக இருக்குது. அதனால் அதுதான் ஃபஸ்ட்டு வந்து நான் வாங்கியிருந்தேன். அடுத்தது என்ன, ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் ரெண்டுமே வந்து எனக்கு ஒரே நாள்லேயே கிடச்சிருச்சு. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஓம் போட்டு அதில் வேல் இருக்கும் இல்லைங்களா, அதோடு சேர்ந்து அந்த விளக்கு இதுவும் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. முருகருக்காக நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, வேல்மாறல் வேல் பூஜை பண்ணுறோம், வெத்தலை தீபம் போடுறோம். அப்போ அந்த விளக்கு வச்சு பண்ணும்போது கொஞ்சம் அழகாக பார்க்குறதுக்கு நல்லாவும் மனசுக்கும் அது ஒரு நிறைவாக இருந்துச்சு. அந்த விளக்கு வந்து வேலோடு இருக்கிறது பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால் இது ஒன்று வாங்கினேன். இதை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கும்போதே என் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நின்று டான்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தா. சரின்ட்டு நான் அதை கண்டுக்காமல் நான் சரி நம்ம இதை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் ஆச்சு இது எடுக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா. இப்போ வந்து இந்த வெ விளக்கு வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் சைஸ் தான், சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நல்லா குட்டியாக. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தட்டில் வைக்கிற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். என்னடா நமக்கு வந்து இந்த விளக்கு மட்டும் இருக்கே, நம்ம ஒரு பிளேட்டும் கீழே வச்சு வைக்கிற மாதிரி தானே கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டு. திருப்பி கவரை பிரித்து பார்த்தோன்னா அது உள்ளே வந்து இருந்துச்சு. அதுவும் என்ன அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தா பாப்பா, அதனால் நான் தனியாக கொண்டு வந்து சரி காமிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் நம்ம அந்த தீபாராதனை காமிக்கிற அந்த ஸ்டாண்டு. நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நல்லா குவாலிட்டியாக இருந்தது. நம்ம கையில் வச்சு தீபம் காமிக்கிறதுக்கு அழகாக இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு தான் நான் வந்து அந்த தீபம் ஸ்டாண்ட் வந்து வாங்கினேன். அடுத்தது இந்த விளக்கு பார்த்திங்கன்னா இது வந்து முந்நூறுரூபா. இந்த விளக்கோடு சேர்ந்து அந்த சின்ன தட்டு இருக்குது பாருங்கள், ரெண்டும் சேர்த்தே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் வந்து அழகாக இருந்துச்சு. தட்டு பாருங்களேன், பார்க்கவே க்யூட்டாக அந்த விளக்கு வைக்கிற அளவுக்கு அழகான சின்ன தட்டு. இதுவும் நல்லா சூப்பராக இருந்தது. டிசைன் எல்லாம் அழகாக இருந்துச்சு. மொத்தமே பார்த்திங்கன்னா இந்த தட்டும் விளக்கும் சேர்த்து த்ரீ ஹண்ட்ரடு. அந்த தீபாராதனை காமிக்கிற அந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி செவன். மொத்தம் பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு தான் நான் வந்து வாங்கினேன். அந்த ரேட்டுக்கு இது சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதை வச்சு நம்ம நம்ம அடுத்த பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. அதனால் இது ரெண்டுமே வாங்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. நீங்களும் யார் யாரெல்லாம் அந்த விளக்கு வந்து வச்சுருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க, ரெண்டாவது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.